மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்ன தரக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்தை தரக்கூடிய ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது மிக அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு தருகிறார்.
யோக ஏற்கனவே
லாபத்தை தரக்கூடியவர் தனத்தில் அமர்ந்து யோகத்தை தரக்கூடியவர் லாபத்தில் அமரும் பொழுது யோகங்கள் அதிகமாகிறதே உச்சம். சுக்கிரனே வந்து உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிற்கு வந்திருக்கார். இதை விட ஒரு நல்ல நேரம் என்பது எதுவும் இல்லை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்ன தரப்பட்டடா அடடடடா மழடா அடமழடா என்னமோ தெரியல. உலகத்துல மிதுன ராசிக்காரங்கெல்லாம் எங்கேயோ போய் தவம் இருந்துட்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். தப் தபஸ்லாம் பண்ணி சிவபெருமான்ட்டெல்லாம் வரான்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் நல்லது மட்டுமே நடந்துட்டு இருக்குன்னா அது உங்களுக்கு தான். எங்க சார் நீங்கள் எல்லாம் சொல்றீங்க, எல்லாம் நடக்கிற மாதிரியா தெரியுது. இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி சுக்கிரன் வந்து எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்துக்கு. ஏ அப்பா ஏ அப்பா ஐந்து கூடிய யோகாதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு செல்லும் பொழுது யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்தை தரக்கூடிய ஒரு வீட்டிற்கு செல்லும் பொழுது மிக அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு தருகிறார். மிக அற்புதமான பலன்களை தருகிறார். ஏன்னா பதினொன்னுக்குடைய செவ்வாய் பகவான் இரண்டாம் வீடாகப்பட்ட தனஸ்தானத்திலே இருக்கிறார். ஏற்கனவே லாபத்தை தரக்கூடியவர் தனத்தில் அமர்ந்து யோகத்தை தரக்கூடியவர் லாபத்தில் அமரும் பொழுது யோகங்கள் அதிகமாகிறது. வாழ்க்கையிலே ஒன்னொன்னு ஒரு யோகம்னு சொல்றாங்க. திருமண யோகம், குழந்தை யோகம், வெளிநாட்டு யோகம். எல்லாராலையும் வெளிநாடு போக முடியாது. வெளிநாடு போறது கூட ஒரு யோகம் வேணும். எல்லாராலையும் எல்லா யோகமும் கிடைக்காது. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமரும் பொழுது பிரிந்த துணை சேரும், பிரிந்த துணை சேரும், புத்திர பிராப்தி உண்டாகும். ஏன்னா அஞ்சு கூடியவன் இல்லையா, அஞ்சு கூடியவன் உச்சம் பெருகு அவங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகும்போது குழந்தை பிராப்தி ஏற்படும். நிச்சயமா ஒரு பெண் குழந்தை பிறக்கும். ஏன்னா சுக்கிரன்னா லக்ஷ்மி, இந்த லக்ஷ்மி தேவியே மடியில் வந்து பிறப்பாள். மிக அற்புதமான பலன். குழந்தைக்காக பிள்ளை வரம் வேண்டி நிற்பவர்கள். சரி, எனக்கு ஒரு எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
எத்தனை கனவு. You don't know the agony and pain of the infertility. இன்ஃபர்டிலிட்டிங்கிறது அத்தனை பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். பெண்ணுக்கு மட்டும் பெயின் இல்லை, ஆணுக்கும் பெயின் தான், ரெண்டு பேருக்கும் பெயின் தான். இதெல்லாம் இந்த காலத்தில் ஒரு டார்கெட் மாதிரி வச்சு டார்கெட் யூனிட் அச்சீவ். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டார்கெட், யூனிட் அச்சீவ் கட்டில், யூனிட் அச்சீவ் பீரோ, யூனிட் அச்சீவ் ஃப்ரிட்ஜு எல்லாம் வாங்கி வச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணேன். எங்கள் அப்பாலாம் கல்யாணம் பண்ணிவிட்டு எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம். கல்யாணம் பண்ணிவிட்டு எனக்கு பத்தாம் கிளாஸ் வரும்போது தான் சார் ரேடியோ பெட்டி வாங்கினார். முத முதல்ல ரேடியோ பெட்டி வாங்கினார். அது வரைக்கும் மனுஷன் ஜாலியாக எந்திரிச்சு டிவி பேப்பர் பேப்பர் பிடிப்பார். டிவி பேப்பர் மீன்ஸ் ஊரில் பஞ்சாயத்து டிவி போடுவாங்கள்ல, அந்த டிவி நியூஸ் பார்ப்பாங்க. அப்போல்லாம் யாருக்கும் எந்த வியாதி வராமல் இருந்தது. இப்போ நம்ம டார்கெட் வைக்கிறோம். ஒரு மனுஷன் வாழணுன்னா ஏசி வேணும், மனுஷன் வாழணுன்னா இதெல்லாம் வேணும். நம்ம வாழ்கிறதே ஒரு ஹை கிளாஸ் ஸ்டாண்டர்டில் தான் வாழ்கிறோம். ஒரு பிரபுக்களை போல தான் நம்ம வாழ்கிறோம். யாராவது நம்ம நார்மல் மேன் மாதிரியா வாழ்கிறோம்? கிடையாது. காரில் தான் போகிறோம், தரையிலே நடக்கிறது கிடையாது. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த இன்ஃபெர்டிலிட்டிங்கிறதே ஒரு டார்கெட்டாக வச்சிடுறாங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், கல்யாணம் பண்ணால் ஒரே வருஷத்தில் குழந்தை வரணுங்கிறத ஒரு டார்கெட் மாதிரி மனசுக்குள்ளே எழுதிக்கிறாங்க. ஒரு சிறப்பு ஒரு விளம்பரத்தில் கூட நான் பார்த்தேன், புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேண்டாமா அப்படின்னு அந்த விளம்பரத்தில் கேட்பாங்க. அந்த மாதிரி அது புரிஞ்சிக்க புரிஞ்சிக்காம போ, நாங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், எங்களுக்கு வந்து குட் நியூஸ் சொல்லிடு, குட் நியூஸ் சொல்லு, குட் நியூஸ் சொல்லு. ஐயோ எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டு. இப்போ பேசுனாங்க, அடுத்த மாதமே கல்யாணம். ஏன்டா இவ்வளோ அவசரப்படுறீங்க? நின்று நிதானமாக பத்திரிக்கை, அதெல்லாம் பத்திரிக்கை சமட்டி அவன் வரப்போகிறான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். ஃபாஸ்ட்னா ஃபாஸ்டஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். இந்த கூகுள் மேப் மாதிரி you are in the fastest travel Google map. அப்போ அஞ்சு கூடிய ஒரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது புத்திர பிராப்தி உடனடியாக கிடைத்துவிடும். அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சிரா என்று நீங்கள். அதே மாதிரி யோகாதிபதி உச்சமிடுவதால் சுக்கிரன் சம்பந்த கார் சம்பந்தப்பட்ட வேலைகள் பணிகள் செய்பவர்கள்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். கார் வாங்குறது, விற்கிறது, மகிழ்ந்து ரெடி பண்ணுறது, சேல்ஸ் அண்ட் சர்வீஸு எல்லாம் சூப்பராக இருப்பீங்க. சுக்கிரனே உச்சம். சுக்கிரனே வந்து உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிற்கு வந்திருக்கார். இதை விட ஒரு நல்ல நேரம் என்பது எதுவும் இல்லை. ஏற்கனவே பத்துலேருந்து உச்சமாகி தான் நீங்கள் நல்லா சம்பாதிச்சிங்க. இப்போ பதினொன்றாம் இடத்துக்கும் வந்திருக்கார், திரும்பவும் உச்சம். அப்போ மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்களால் நன்மைகள், மனைவி வழி சொத்துக்கள், மனைவியால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். மிதுனராசிக்காரர்கள் மனம் நிறைய மகிழ்ச்சியோட வேணுங்கிறதெல்லாம் வச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த என்ன சொல்றது, இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தாலே கிடைக்காததுன்னு எதுவுமே கிடையாது. எல்லா விஷயங்களுமே உனக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எந்த தொழில்கள் பண்ணாலும் ஜெயிப்பீங்க. சில பேர் ஜெம்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. ஜெம்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கூட நல்ல நேரம். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக கோயில் காரியங்கள்லாம் பண்ணுவீங்க. சில பேர் கோயில்களுக்கு அம்பாளுக்கு டெக்கரேஷன் பண்ணுறது, கோயில் ச ஐந்து கூடியவன்கிறதுனால சொல்கிறேன். கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலே சுவாமிக்கு அந்த பாவாடை, அம்பா அம்பாளோட இது இது புடவை, அதெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. சின்ன விக்கிரமாக இருந்தால் அப்படி அலங்காரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட நீங்கள் மயிலாப்பூர் போயிட்டு ஒரு இது கொடுத்துட்டிங்கன்னா, ஒரு சிலையை கொடுத்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தா அதை அழகாக ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி தந்துடுவாங்க. இந்த அழகுக்கலை வித்தகர்கள் அந்த சிலைக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி அழகுபடுத்தி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ச சில பேர் பெயிண்டிங் பண்ணுவீங்க. சாமி சிலைங்களுக்கெல்லாம் பெயிண்டிங், நான் சொல்றது சாமி சிலை, சாமி சிலை பெயிண்டிங் பண்ணுவீங்க. சாமி விக்கிரகங்கள் நீங்கள் ரெடி பண்ணுவீங்க. அதே மாதிரி சாமியோட அலங்காரங்கள்லாம் ரெடி பண்ணுவீங்க. சாமி சம்மந்தப்பட்ட பொருட்கள் சில பேர் விற்பீங்க. அதாவது இந்த இது சாமிக்கு ராஜ உபச்சாரம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணுவீங்க. இந்த கிரீடம் வைக்கிறது, கை காப்பு வைக்கிறது, கழுத்து மணி போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணுவீங்க. இது இதெல்லாமே நீங்கள் வந்து இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தால் பண்ணுவீங்க. திருமண வைபோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மேற்கொண்டு வேற என்னெல்லாம் நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்றால், ஆமாம், அது அந்த சாமியுடைய கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறவங்க, திருவிழாக்கள் நடத்துகிறவங்க. திருவிழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு வைபவம் நடக்குது அப்படின்னா வாசல்ல அந்த கடையெல்லாம் போட்டுக்கிறது போன்ற விஷயங்கள். இன்டீரியர் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். வீடுக்குள்ளே இன்டீரியர் பண்ணுறது, அதே மாதிரி சோஃபாலாம் ரெடி பண்ணுறது, காஸ்ட்லியஸ்ட்டு சோஃபா. சில பேர் இந்த சோஃபாவில் இந்த இந்த சோஃபா, அது கியர் வச்ச சோஃபாலாம் இப்போ வந்துருச்சு, அந்த மாதிரிலாம். ஸோ இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டுக்கு வருது மிக அற்புதமான மிக மிக அற்புதமான பலனாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் வார வாரம் வருகிறேன், என்னை சந்திக்கலாம். உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து பூஜைகள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.